vasthu விதிமுறை பயிற்சி வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று வரை ஏழு நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி sathyaseelan குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் ஒரு மணி நேர வகுப்பாக அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
இந்த தசா அப்படிங்கிறது ஒரு மனுஷனோட வாழ்க்கையில எந்த மாதிரி ரோல் ப்ளே பண்ணுது? உதாரணத்துக்கு இன்னைக்கு நம்ம சந்திர தசை அப்படிங்கிறத பத்தி நேயர்களுக்கு பேசலாம்.
இந்த மனமும் புத்தியும் ஒன்றா இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன தசை நடந்தாலும் அது முழுமை பெறாது. சுய புத்தி பத்து மாதம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பத்து மாதமே பெருசாக நமக்கு நல்லது பண்ணாது. எந்த கிரகத்தோடைய புத்தியுமே பெருசாக நமக்கு நல்லது பண்ணவே பண்ணாது. santhiran அப்படின்னாலே நமக்கு மனத்தை மனசை மட்டும்தான் அடி வாங்கும், தாயாரை அடி வாங்கும். இது கண்டிப்பாக நடந்தே தீரும். யோகியான சந்திரனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனாக இருந்தாலும் சரி, சந்திர தசையில அகலக்கால் வைக்கக்கூடாது. எப்படி ராகு நம்ம வச்சு கழுத்த இருப்பாரோ, santhiran கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கரைச்சிடுவார். ஏழாம் வீட்டு santhiran இருக்கும்போது கண்டிப்பா கணவனாக மனைவி வந்தாலும் மனைவியால கணவனுக்கோ கண்டிப்பா ஒரு இடையூறு பிரச்சனை இருக்கும் மன ரீதியா. அதுலயும் இந்த santhiran சுவாதி நட்சத்திரத்துல உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சுது.
பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு மனிதனோட வாழ்க்கையில தசா புக்தி அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ரோல் ப்ளே பண்ணுது, அந்த தசைகள் வரும்போது அவங்க அனுபவிக்கக்கூடிய பாசிட்டிவிட்டி என்ன, ஃபேஸ் பண்ணக்கூடிய நெகட்டிவிட்டி என்ன, அதற்கு அவங்க தங்களை எந்த மாதிரி மாற்றிக்கணும்னு சொல்லி நமக்கு ஒரு கிளாரிட்டி, உதாரண திசையோட ஒரு கிளாரிட்டி கொடுக்கறதுக்காக ஜோதிடர் gajalakshmi அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? இந்த தசா புக்தி அப்படின்னு நம்ம பேசும்பொழுது மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குள்ளே தான் இருப்பாங்க, பன்னெண்டு ராசிகளுக்குள்ளே தான் இருப்பாங்க. பிறக்கிற நட்சத்திரத்தை வச்சு அவர்களுடைய தசா ஆரம்பிக்கும், அதுக்குள்ள புக்தி காலங்கள் அப்படிங்கிறது வரும். இந்த தசா அப்படிங்கிறது ஒரு மனுஷனோட வாழ்க்கையில எந்த மாதிரி ரோல் ப்ளே பண்ணுது? உதாரணத்துக்கு இன்னைக்கு நம்ம சந்திர தசை அப்படிங்கிறத பத்தி நேயர்களுக்கு பேசலாம். இதை பத்தின ஒரு விளக்கம்.
ஏன் சந்திர தசை நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா, santhiran தான் மனோகாரக புத்திக்காரக. இந்த மனமும் புத்தியும் ஒன்றா இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன தசை நடந்தாலும் அது முழுமை பெறாது. இந்த மனமும் புத்தியும் ஒரு நிலை இருந்தால் மட்டும்தான் போகும். அதை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து santhiran தான். ஸோ அந்த சந்திர தசையை தான் நல்ல இடத்துல santhiran இருந்தாலுமே கூட அவங்களோட வாழ்க்கையில நிறைய தடுமாற்றத்தையும் நிறைய கஷ்டங்களையும் அனுபவிப்பா அனுபவிக்கக்கூடிய தசை அப்படின்னா சந்திர தசை. சனி தசைலாம் சொல்லுவாங்க, பிறவி இல்லாத தசை. அடுத்து சனி தசை யார் கடந்து போறாங்களோ அவங்களுக்கு பிறவி இல்லைன்னா சொல்லுவாங்க. ஆனா ரொம்ப கஷ்டம், அதாவது வாழக்கூடிய காலத்திலே நரகத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்னா சந்திர தசையும் ஒன்றா சொல்லலாம். ஏன் அப்படின்னா மனசை அப்படி ஒரு செல்ல அரிக்கிற மாதிரி அப்படி துன்பப்பட்டு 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 அவனால எதையுமே சிந்திக்க முடியாத இடத்துக்கு கொண்டு போய் விட்டுரும் நம்மள இந்த சந்திர தசை.
நல்லா இருந்துட்டார் அப்படின்னா எந்த இடங்கள்ல இருக்கும் பொழுது அது நல்லா இருக்கிறதா நம்ம எடுத்துக்கலாம். எங்க இருந்தா இவங்களுக்கு வந்து இந்த தசை கொஞ்சம் பாடாப்படுத்தும் அப்படின்னு மாதிரி வச்சுக்கலாம்.
எப்பயுமே எந்த கிரகமும் ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது. அதுலேயும் நாலுல கூட ஓரளவுக்கு சொல்லுவோம் மறையக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஆனால் ஆறு எட்டு பன்னெண்டை விட எட்டு பன்னெண்டுல மறையவே கூடாது கிரகம். அதுலேயும் santhiran மறைஞ்சிட்டாரு அப்படின்னா மதி மறைஞ்சி விடும். மதியே உங்களுக்கு வேலை செய்யாது. புரியுதுங்களா? மதி இல்லைன்னா ஒரு மனுஷனால் எப்படி இயங்க முடியும்? முடியாது. மற்ற கிரகமாவது ஓரளவுக்கு நம்ம மேனேஜ் பண்ணிட்டு போகலாம். santhiran அப்படி கிடையாது. மதிக்காரகர். மதி மய மதி வந்து மயங்கிடும். ஒன்று அவங்களுக்கு புத்தி சுவாதனம் இல்லாமல் போயிடும். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அந்த அடிக்கடிக்கு மனோ வியாதியால் ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு கொண்டு போயிடுவாங்க. சம்டைம்ஸ் இந்த சூசைடெல்லாம் அட்டன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திரனும் ராகுவோ அந்த சந்திர தசையில் ராகு புத்தி டச் பண்ணும்போது அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும்.
ஓகே,
புரியுதுங்களா? இந்த சந்திர தசையில ராகுவோட, ஏன்னா ஒரு ஒரு தசையிலுமே ஒரு ஒரு புத்தி நடக்கும் நமக்கு. அது ஒரு ஒரு புத்தி ஒரு ஒரு கிரகம் எந்த வீட்டில் இருக்கும்போது அது டச் பண்ணும்போது கண்டிப்பாக சில பிரச்சனைகள் நமக்கு கொடுக்கும். அதுவும் சந்திர தசையில ராகு புத்தி டச் பண்ணும்போது அந்த ராகுவே லக்னத்திலேயோ இல்லை எட்டுலேயோ இருந்து த புத்தி நடத்தும் போது கண்டிப்பாக நமக்கு பிரச்சனை கொடுக்கும். தசையை விட புத்திநாதன் மிக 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 நமக்கு வலிமை வாய்ந்தவராக இருப்பார்.
ம்
தசாநாதனை விட புத்திநாதன் நமக்கு ரொம்பவே சக்தி கூட கொடுக்கக்கூடியவராக இருப்பார். தசான்றது இப்ப சந்திர தசை நமக்கு பத்து வருடம், புரியுதுங்களா? அந்த பத்து வருடம் ஓரளவுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். ஏன் அப்படின்னா ஒண்ணு அந்த santhiran ஒன் ஒண்ணுல இருந்து அந்த பன்னெண்டு வீட்டுக்குள்ளதான் இருக்க போறாரு. அந்த வீட்டோட பலனை கொடுப்பார் அவர். கண்டிப்பா எந்த கிரகம் எந்த வீட்டுல இருக்கோ அதோட பலனை கொடுத்தே தீரும். முதல்ல பலனை கொடுக்கும், அடுத்தது பார்வை பலனை கொடுக்கும். பார்வைன்றது மொத்தம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம santhiran, சூரியன், சுக்கிரன் இவங்க எல்லாருக்குமே வந்து பார்வை ஏழாம் பார்வை. சனி செவ்வாய்க்கு மட்டும்தான் மூன்றாம் பார்வை நான்காம் பார்வை இருக்கு. ஆனா இந்த சொல்லக்கூடிய santhiran, சூரியன், சுக்கிரன் இவங்க எல்லாருக்குமே வந்து ஏழாம் பார்வை இருக்கு. இந்த ஏழாம் பார்வை இந்த நம்ம எப்படி இருக்கக்கூடிய வீட்டை அவர் எடுத்துக்கிட்டு அந்த வேலையை அவர் செய்கிறாரோ அதே மாதிரி அவருடைய ஏழாம் பார்வையோட வீட்டையும் எடுத்துக்கிட்டு அவர் வேலையை செய்வார்.
ம்
அப்போ அந்த செய்யும் போது என்ன ஆகும், நம்ம நம்ம இப்போ தசாபுத்தி டச் பண்ணும்போது அந்த கிரகம் எட்டுல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஏழாம் பார்வையும் செய்வார், அந்த கிரகம் எட்டுல இருக்குன்னா அதோடைய பார்வையும் சேர்த்து நமக்கு முடக்கி போடுவார்.
ம்
அதனால ச தசநாதனை விட புத்திநாதன் மிக மிக வலிமை ஜாஸ்தி. புத்தின்றது இப்ப சந்திர திசை பத்து வருடம் வச்சுக்கோங்களேன், புத்தி வந்து நமக்கு பத்து வருடம் இருக்காது. ஒவ்வொரு கிரகம் தானே மாத்தி மாத்தி வரும்.
இப்போ சந்திர தசையை பற்றி பேசிட்டு இருக்கோம். நவ கிரகங்களோட புக்தி அப்படிங்கும்போது முதல்ல சுய புக்தியிலேருந்து தான் எல்லா தசைகளுமே வந்து ஆரம்பிக்கும். சுய புக்திங்கிறது எத்தனை மாதங்கள், அந்த புக்தி காலத்துல என்னெல்லாம் ஒரு பாசிட்டிவாக இருக்கும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயம்?
சுய புத்தி பத்து மாதம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பத்து மாதமே பெருசாக நமக்கு நல்லது பண்ணாது. எந்த கிரகத்தோடைய புத்தியுமே பெருசாக நமக்கு நல்லது பண்ணவே பண்ணாது. அது குரு தசையாக இருந்தாலும் சுக்கிர தசையாக இருந்தாலும் சூரிய தசையாக இருந்தாலும் நல்லது பண்ணாது. சுய புத்தியில கண்டிப்பாக எதுவுமே நல்லது பண்ணாது. அடுத்தடுத்து வரக்கூடிய புத்தியில மட்டும்தான் நமக்கு அந்த கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா தான் நமக்கு நல்பலனை கொடுக்கும். சுய புத்தி நல்பலன் கொடுக்காது. santhiran அப்படின்னாலே நமக்கு மனத்தை மனசை மட்டும்தான் அடிவாங்கும், தாயாரை அடிவாங்கும். இது கண்டிப்பாக நடந்தே தீரும். santhiran வந்து முதல் வீடு, லக்னமான முதல் வீட்லேயே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மேஷத்துலேயே இருக்காரு. அப்போ அவர் என்ன பண்ணுவார், நமக்கு தலை ரீதியான தலையில தலை ரீதியான நீர்க்கோவை பிரச்சனை. ஃபஸ்ட்டு நான் பிரச்சனையிலேருந்தே வரேன், நல்லதையும் வரேன். நீர்க்கோவையான பிரச்சனை அவங்கள அவங்களே வந்து நம்மளையே கொஞ்சம் தாழ்த்தி நினச்சிப்பாங்க. ஸோ நம்ம வந்து எதுக்குமே ஃபிட்டு இல்லை, நம்ம அவங்களுக்கு முதல்ல மன தைரியமே இருக்காது. இந்த முதல் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கும்போது அவங்களுக்கு மன தைரியம் இருக்க தாழ்த்திப்பாங்க. இதே ரெண்டா முதல்லன்னும் போது அவங்களால எந்த சுய முயற்சியுமே எடுக்க மாட்டாங்க. இதுவே வளர்ப்பிற சந்திரனா இருந்தா பலன் வேறுபடும், தேய்பிற சந்திரனா இருந்தா இன்னும் வந்து பலன் மாற்று வந்து கிடைக்கும். வளர்ப்பிற சந்திரன் அதாவது அமாவாசைக்கு அப்புறம் பிறந்திருப்பாங்க, அது வளர்ப்பிற சந்திரன் சொல்றேன் பார்த்தீங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு புத்திசாலித்தனம் நன்றாகவே இருக்கும். ஆனால் அந்த புத்திசாலித்தனத்தால் முதல் வீடு என்றால் ஓவர் கான்ஃபிடென்ட்டால எல்லாருமே எடுத்து பேசுறதுலேருந்து எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அவங்க அவங்கள கொஞ்சம் செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணிக்கும் போது அதீத பலனை கொடுக்கும். அது இரண்டாம் வீடுன்னும் போது santhiran வருமானத்தையும் குறிக்கும், குடும்பத்தையும் குறிக்கும், வாக்கையும் குறிக்கும். நான் மைனஸை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், ப்ளஸ்ன்றது செகண்ட் போகும். மைனஸ் என்னும் போது என்னென்னா இவங்க வார்த்தையாலேயே வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினருக்கு மனக்கசப்பு உண்டாகும். அதனால் அவங்க நாக்கை அடக்கி கொள்ள வேண்டும். அது ஃபஸ்ட்டு. செகண்ட் இது வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனாலே நமக்கு என்ன, ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு ஒரு வீடு மாறுவாரில், வருமானம் ஸ்டாண்டர்டாக இருக்காது. ஒரு வாரம் வருமானம் இருந்துச்சுன்னா இன்னொரு வாரம் வருமானம் இருக்காது. அது இரண்டாம் வீடு. அதே மாதிரி அவங்களுடைய உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக அவங்க அவசியமாக பின்பற்ற வேணும். ரெண்டாவது வீடு நம்ம, ஏன்னா அது ரிஷப வீடு, அதனால். அதே மாதிரி தானம்னு பார்க்கும்போது அவங்க உணவு தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
இப்போ இது மைனஸாக உங்களுக்கு இருக்குது அப்படின்னும் போது கண்டிப்பாக உணவு தானம் கொடுத்துட்டே இருக்கும்போது லைஃப் லாங் அவங்க ரெண்டாம் வீட்டில் santhiran இருக்குது, வேற கிரகம் கூட இருக்குன்னா அதுக்கான என்ன தானியம், இப்போ சூரியனாக இருந்தாருன்னா சூரியன் சம்பந்தப்பட்ட கோதுமையை அவங்க தானம் கொடுக்கலாம். ம் செவ்வாவா இருந்தால் தோரம் பருப்பு கலந்த உணவை தானம் கொடுக்கலாம், மொச்சை கலந்த உணவை தானம் கொடுக்கலாம். இல்லை வெறும் santhiran மட்டும்தான் இருக்காருன்னா மோர், தயிர், பால், பச்சரிசி இது அனைத்துமே ஏதாவது ஒன்று உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்கள் தானம் கொடுத்துக்கலாம்.
ரெண்டாம் ஸ்தானம் காலியா இருக்கிறவங்களுக்கு
காலியாக இருக்குன்னா எந்த வீடு வருதுன்னு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அந்த அதுக்கேற்ற மாதிரி தானம் கொடுங்க. ரெண்டு மோஸ்ட்டாக நமக்கு பிரச்சனை கொடுக்காது. அது எப்போ பிரச்சனை கொடுக்கும்னா தேய்பிற சந்திரனுடைய வீடாக இருந்துச்சுன்னா பிரச்சனை கொடுக்கும். வளர்பிற santhiran பெருசா பெருசாக பிரச்சனை கொடுக்காது. மூன்றாம் வீடு மூன்றாம் வீடு நம்ம நம்ம செய்யக்கூடிய அனைத்து வித முயற்சியுமே நமக்கு வெற்றியாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். கிட்ட போயிட்டு அங்கேருந்து மேலேருந்து கீழே குதிச்ச மாதிரி ஆகிடும். அதுதான் நம்மளுடைய தேய்பிற santhiran செய்யக்கூடிய வேலை. மூன்றாம் வீடு. இவங்க என்ன பண்ணலாம், மூன்றாம் வீடுக்காரங்க அப்படின்னும் போது அவங்க எடுக்கக்கூடிய முயற்சியை முதல்ல தெளிவாக அவங்க பிளான் பண்ணிக்கணும். இதெல்லாம் பண்ண போகிறோம், இதை பண்ணால் நமக்கு நடக்குமா, பண்ண முடியுமா, சக்ஸஸ் போக முடியுமான்னு பிளான் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க அதில் இறங்கும் போது வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி santhiran போது எப்பவுமே சந்திர தசையில் அகலக்கால் வைக்கவே கூடாது. அது எந்த வீடாக இருந்தாலும் சரி, அது ஒன்று அஞ்சு ஒம்பது பதினொன்றில் இருந்தால் கூட அகலக்கால் வைக்காதீங்க. அது உங்களுக்கு யோகியான சந்திரனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனாக இருந்தாலும் சரி, சந்திர தசையில் அகலக்கால் வைக்கக்கூடாது.
பத்து வருடமும் எந்த முயற்சியும் வேண்டாம், என்ன பண்றாங்களோ அப்படியே இருக்கும்.
ஏன்னா அது செய்யலாம், சுப விரயமாக ஆக்கிக்கங்க.
ம்
பிஸ்னஸ் அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. எப்படி ராகு நம்ம வச்சு கழுத்தா இருப்பாரோ, santhiran கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கரைச்சிடுவார். அதுதான் santhiran.
ஓகே.
நான்காம் வீட்டில் santhiran இருக்குது அப்படின்னும் போது முதல்ல உங்கள் தாயாரோட ஹெல்த், தாயாரோட கம்யூனிகேஷன் கண்டிப்பாக பிரச்சனை வரும். நீங்கள் வீட்லேயே முதல்ல இப்போது santhiran நல்லா இருந்துட்டாருன்னா ஓகே, ப்ளஸ்ஸாக இருந்துட்டா ஓகே, மைனஸாக இருந்துட்டாருன்னா உங்களை முதல்ல வீட்லேயே உட்கார விடாது. நீங்கள் தொழில் வந்து வீட்டில் வச்சு பண்ணுறீங்கன்னா பண்ண விடாது முதல்ல.
மைனஸ்னா எந்த இடங்களை மைனஸாக எடுத்துக்கலாம்?
மைனஸ்னா இப்போ அந்த santhiran அவயோகியாவோ, இல்லை santhiran சனி பகவானோட இணைந்தோ, இல்லை santhiran கேது பகவானோட இணைந்தோ, இல்லை santhiran ராகு பகவானோட இணைந்தோ, இல்லை பார்வை பலம் குறைந்து இருந்தோ இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க, அது மைனஸ். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது நமக்கு நம்ம அம்மாவுக்கு அப்பா அம்மாவோட நமக்கு அவ்வளோ ஒரு இணக்கமாக இருப்போம். அந்த நாளோடைய santhiran வந்து நமக்கு வேலை காமிக்கும். அம்மா நீ என்னம்மா சொல்கிறது, நான் என்னம்மா கேட்குறதுன்ற மாதிரி ஒரு மனம் வரும். அதே மாதிரி வீடு, நீங்கள் இருக்கக்கூடிய வீடே உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த சந்திரனை நம்ம வந்து இது பண்ணலாம். இவங்க என்ன பண்ணலாம்னா, மொத்த எந்த வீட்டில் சந்திரன் இருந்தாலும் கடைசியாக ஒரு பரிகாரம் சொல்கிறேன் நான். கடைசி அந்த ஒரு சந் அந்த பரிகாரம் பண்ணும்போதே நீங்கள் அந்த பத்து வருடமும் உங்களுக்கு மிக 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 உங்களுடைய நல்ல வழி கொண்டு போயிடும். அது ஒன்று.
ம்.
நாலாம் வீட்டு சந்திரன் நீங்கள் இருக்கும்போது என்ன பண்ணலாம்னா, நீங்கள் அம்மா வயதில் இருக்கிறவங்களுக்கு மெடிசன் ஏதாவது நோய் வாய்ப்பட்டிருக்காங்கன்னா மெடிசன், கண் கண்ணாடிகள், புடவைகள், அவங்களுக்கு காலுக்கு போடுற காலணிகள், இதெல்லாம் வாங்கி கொடுக்கும் போதே உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமாகவும் இருக்கும். ஐந்தாம் வீட்டு சந்திரன், ஐந்தாம் வீடு சந்திரன் போது நம்ம சிம்ம ராசி. சிம்ம ராசியில சந்திரன் இருக்கும்போது நமக்கு அம்மாவே நமக்கு எதிரியா இருப்பாங்க, ஒரு அதிகார தோரணையா இருப்பாங்க.
ம்.
ஓகேங்களா? அம்மா அதிகார தோரணையா இருக்கும்போது நமக்கு வந்து அது நமக்கு ஈடுபாடா இருக்காது ஒண்ணு. ஆனா ஐந்தாம் வீட்டுல சந்திரன் இருக்கிறது நல்ல விஷயம்தான், நல்ல விஷயம். ஆனா நல்ல விஷயமாக இருந்தாலும் அறுபதுல இருந்து எழுபது பர்சன்ட் தான் நமக்கு நல்லது கொடுக்குமே தவிர மீதி முப்பது நாற்பது பர்சன்ட் சொல்றேன் பார்த்தீங்க, எங்க தொந்தரவு கொடுக்கணும், நம்மளுடைய குழந்தைங்க மூலியமா நமக்கு மன வருத்தத்தை கொடுக்கும். நம்மளுடைய காதல்
புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடம்.
சாணம் அதுல கை வைக்கும். அதே மாதிரி காதல், காதல்ல கை வைக்கிறதுன்னா மனம் வருத்தப்படும்.
ம்.
ஏன்னா ஐந்தாம் இடம்ன்றது மனம், காதல், புத்திய குழந்தைகள், பூர்வ புண்ணியஸ்தானம், இது அனைத்துலையுமே கை வைக்கும். நல்லா இருந்துட்டாருன்னா சந்திரன், நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இது அனைத்துமே கொடுக்காது. நீங்க பூர்வ புண்ணியத்துலேருந்து விலகி போய் இருப்பீங்க.
ம்.
ம் உங்க குழந்தைங்க உங்களை விட்டு தனியா இருந்து படிப்பாங்க. இல்லை உங்களுக்கு குழந்தை பேர் தள்ளி போகும், ட்ரீட்மெண்ட் போகிற மாதிரி இருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து மன இந்த குழந்தைக்காகவே நீங்கள் செலவு பண்ணக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இல்லை உங்கள் குழந்தைய உங்கள் வீட்டில் இருந்தே உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க.
ம்.
அந்த குழந்தைய நினச்சி நினச்சி நீங்கள் கவலைப்படக்கூடிய தன்மையில் இருக்கும். இதெல்லாமே ஐந்தாவது. ஆறாம் வீட்டில் சந்திரன், அதுலேயும் ஆறுன்றது கன்னி ராசி. கன்னியில் ஆக்சுவலாக சந்திரன் இருக்குது அவ்வளோ நல்லது கிடையாது. நட்பு வீடு தான் சொல்கிறாங்க. பட் நான் பார்த்த வரைக்கும் ஜாதகத்தில் அதுலேயும் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், பெருசாக எதுவும் பண்ண மாட்டேன்றார். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் கூட ஏதோ ஒரு ரீதியான விஷயத்துக்கு அவங்களுக்குள்ள தேடல், ஏமாற்றம் கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கு.
அவருடைய சுய நட்சத்திரமான அஸ்தத்துல இருந்தாலுமே இதுதான்.
இருந்தாலுமே ஒரு தேடலும் ஒரு கஷ்டம் ஒரு அவமானம் அவங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கு. அவங்களுக்கு ஒரு ஆனால் அங்கீகாரமே கிடைக்கிறது இல்லை.
ம்.
இது அஸ்த நட்சத்திரக்காரங்களை கேட்டால் சொல்லுவாங்க, அவங்களே போடுவாங்க கீழே கமெண்ட்ஸ். ஏன் அப்படின்னா அவருடைய நமக்கு சந்திரனுடைய சொந்த நட்சத்திரம் ரோகிணி, அஸ்தம், திருவோணம்னு சொல்கிறோம்.
திருவோணம்.
ஆனால் அதில் மிடிலாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்தம். அஸ்தம்க்கு கொஞ்சம் பவர் ஜாஸ்தி. ஆனால் அந்த பவர்லேயே அந்த நட்சத்திரம் இருந்தாலும் நமக்கு பலனை கொடுக்காது. இது தேய்பிறையாக இருந்தாலும் சரி, வளர்ப்பிறையாக இருந்தாலும் சரி.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் ரிலேட்டடாக இருக்கிற அந்த இடத்துல போயிட்டு அம்மாமார்களுக்கு ஏதாவது, ஏன் நான் சந்திரனால அம்மா எடுத்துக்க சொல்கிறேன், தாய் கிரகம் சொல்கிறேன் அப்படின்னா, அங்கே அவங்களுக்கு பண்ணும்போது ஒரு மருந்து சார்ந்த உதவி பண்ணும்போது நமக்கு அது ஒரு பெரிய பரிகாரமாக போகும்.
நிச்சயமா.
உணவை விட மருந்து வாங்கி கொடுங்க.
ஓகே.
ஏழாம் வீட்டு santhiran இருக்கும்போது கண்டிப்பாக கணவனாக மனைவி கணவனாக மனைவி வந்தாலும் மனைவியால் கணவனுக்கோ கண்டிப்பாக ஒரு இடையூறு பிரச்சனை இருக்கும் மன ரீதியாக. அவங்க என்னதான் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தாலுமே அவங்களுக்குள்ள ஒரு நின இணக்கமே இருக்காது.
ம்.
அதுலேயும் இந்த santhiran சுவாதி நட்சத்திரத்தில் உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சது. அந்த மாதிரி சுவாதி நட்சத்திரத்தில் உட்கா ஏன்னா அது ராகுவோட நட்சத்திரம். அது எப்படி பண்ணும் அப்படின்னா அவங்களுடைய திங்கிங் ஆஃப் தாட் ப்ராசஸ் எல்லாமே மிக பிரம்மாண்டமாக இருக்கும். எனக்கு வந்து இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் இருக்கணும். ஏன் அவங்க வந்து ஆக்சுவலாக அவங்களுக்கு பண்ண மாட்டாங்க, அவங்கள சார்ந்தவங்களுக்கு, அவங்க அப்பாவுக்கு, அவங்க அம்மாவுக்கு, அவங்க அண்ணனுக்கு, புருஷனுக்கு, பிள்ளைங்களுக்கு, அவங்க நமக்கு தான் கிடைக்கல, நம்ம எல்லாமே நம்ம பிள்ளைங்களுக்கு கிடைக்கணும், வீட்டுக்காரருக்கு கிடைக்கணும், நம்ம நல்ல ஒரு லக்ஸரி லைஃப், இதனாலேயே அவங்க மன வருத்தம், மனக்கவலை, மன கஷ்டம் கண்டிப்பாக அனுபவிப்பாங்க.
ஓகே.
ஸோ இவங்க அந்த ஏழாம் வீட்டு santhiran இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்ட்னர்ஷிப்பே போகக்கூடாது santhiran கண்டிப்பாக, அதனால் ரிலேஷன்ஷிப் பாதிக்கும். அதுலேயும் ஏழுல santhiran இருக்கிறவங்களுக்கு பெருசாக நண்பர்களோட வட்டம் இருக்காது.
ம்.
நல்ல நண்பர்களோட இருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. பட் ஒரு காலப்போக்கில் ஒன்றுமே இருக்காது, சின்ன ஒரு சில்லி விஷயத்தாலே பிரிஞ்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக அதுக்கான பரிகாரம்னு போகும்போது சின்ன சிம்பிளாக முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கணும். இந்த மாதிரி நண்பர்கள் வட்டம், பார்ட்னர்ஷிப் இதெல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அப்படியும் இல்லை நான் என்ன நண்பர் இல்லாமல் என்ன பண்ணுறது அப்படின்லாம் நினைக்கிறவங்க, அவங்கள எப்பெல்லாம் அவங்க நண்பர்களை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கும்போது அவங்களுடைய நண்பருடைய பழக்கம் கண்டினியூஸாக ரொம்ப நாள் அவங்களுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பாண்டிங் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை பண்ணலாம். அதே மாதிரி ஐஸ்கிரீம் தானம் பண்ணலாம்.
வாங்கி கொடுக்கலாமா தானம்?
தானம் முகம் தெரிஞ்சு தெரியாதவங்களுக்கு கூட இந்த cool drinks, ice cream, juice இதெல்லாமே தானம் கொடுக்கலாம்.
ம்.
இப்போ கோவிலெல்லாம் தானம் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க, உணவு மட்டுமே தானமாக வச்சுக்கவே வச்சுக்காதீங்க.
ம்.
அவங்களுக்கு நம்ம இப்போ ஒரு கேக் சாப்பிடுவோமா, நம்ம விருப்பத்துக்கு என்ன கேக் சாப்பிடுவோமா, ஒரு சாக்லேட் சாப்பிடுவோமா, நமக்கு என்ன பிடிக்குமோ அதை வாங்கி கொடுங்க.
ஓகே.
உங்களுக்கு உங்களுடைய விருப்பம் என்னவோ அதை நீங்கள் தானமாக கொடுங்க, உங்கள் விருப்பம் நிறைவேறும்.
அருமை.
நல்ல இடத்துலயே, அதாவது அஞ்சிலையும் பதினொன்று நமக்கு நல்ல ஸ்தானம். அந்த நல்ல ஸ்தானத்துல santhiran இருந்தாலுமே கூட ஏன் நல்லது பண்ணன்னு ஒரு கொஷின் வரும்.